Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, முதுகெலும்பு வலி இருக்காது, ஆனால் வீக்கம் இருக்கும். அந்த முதுகெலும்பு மடங்காத நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு பகுதியில் கழுத்து முதுகு இல்லை நடுமுதுகு இல்லை அடிமுதுகில் அந்த முதுகெலும்பு பகுதியில் ஒரு வீக்கம் இருக்கும். அந்த வீக்கம் வலியாகவும் இருக்கும். ஸோ அது வந்து அவர்களுக்கு நேராக நிமிர்ந்து உட்கார முடியாது. அந்த முதுகெலும்பினுடைய இயக்கம் சரியாக இல்லாதனால ஒரு அசௌகரியமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதுகெலும்பில் வீக்கம் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? மனிதனுடைய ஆரோக்கியமே நமது முதுகெலும்பை சார்ந்தது தான். நமது முதுகெலும்பு மூன்றாக பிரிச்சிருக்கோம்: கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு. இப்போ அடிமுதுகு அப்படின்னா அது சிறுநீரகம், சிறுநீரக பை அதனுடைய பிரதிபிம்பம். நடுமுதுகு அப்படின்னா அதில் வலி வந்துச்சு அப்படின்னா சிறுகுடல் பெருங்குடலில் பிராண ஆற்றல் குறைவாக இருக்குது. கழுத்து முதுகில் வலி வந்துச்சு அப்படின்னா இதயம் நுரையீரலில் பிராணசக்தி குறைவாக, அதனுடைய இயங்கும் தன்மை சரியாக இல்லை அப்படிங்கிறதுனுடைய அறிகுறி. அப்போ முதுகுத்தண்டை திடப்படுத்தணும் அப்படின்னா அதை சார்ந்த உள்ளுறுப்புகளுக்கு நமக்கு நன்றாக இயக்கம் இருக்கணும், அதனுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? முதுகு எலும்பு பகுதியில் வீக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதனுடைய உள்ளுறுப்புகளை எல்லாத்தையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சியை தான் பார்க்க போகிறோம். அப்போ அந்த முத்திரைகள், அந்த யோகாசனங்களை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக முதுகுத்தண்டு பகுதியில் எந்த பகுதியிலுமே வீக்கம் வராத ஒரு நிலை இருக்கும். இது ஒரு சாதாரண நிலை. இப்போ சில நபர்கள் பார்த்திங்கன்னா நின்று கொண்டே வேலை செய்வாங்க. அலுவலகத்தில் மிஷினில் பார்த்திங்கன்னா 8 ஹவர்ஸ் நின்றுக்கிட்டு தான் வேலை பார்க்கணும், அவங்களால அமர முடியாது. அப்படி நின்று கொண்டே வேலை செய்கின்றவர்களுக்கும் அடிமுதுகில் சின்ன பெயின் வீக்கம் ஏற்படும். சில நபர்கள் ஓவர் வெயிட்டை தூக்கியிருப்பாங்க, அதில் ஏதாவது ஒரு டிஸ்லொகேஷன் ஆகி அதனாலும் சின்ன ஒரு வலி மாதிரி ஒரு வீக்கம் மாதிரி ஏற்படும். ஸோ அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையுமே ரொம்ப நிதானமாக விழிப்போடு அந்த செயல்களை செய்யணும். ரொம்ப ஓவர் வெயிட்டை நம்மளுடைய சக்திக்கு அதிகமாக அந்த ஓவர் வெயிட்டை தூக்குறதையும் நாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். உடலுக்கு சரியான ஓய்வு கொடுத்துடணும். இப்போ 8 மணி நேரம் நின்று வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து ஓய்வு எடுக்காமல் மீண்டும் நான் திருப்பியும் ஒர்க் பண்ணுறேன். அந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக வேலை செய்து கொண்டே இருக்கும் பொழுது என்னென்னா உடல் அதற்கு தேவையான ஓய்வு இல்லாத காரணத்தினாலும் நமக்கு முதுகுவலி ஏற்படும். அப்போ இதெல்லாம் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணிவிட்டு இப்பொழுது இன்று நாம் இப்போ கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் இதை அழகாக எடுத்துக்கோங்க. இது வந்து முதுகு வீக்கம், முதுகு வளையா நிலை மற்றவர் அவங்க தான் செய்யணும் அப்படின்னு இல்லை.
எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 நிமிடம் நேரம் கிடைக்கும் போது அப்படியே அமைதியாக உட்காந்து காலையில் எழுந்தோடனே பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய பயிற்சியை அப்படியே அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதுகுத்தண்டு திடப்படும், முதுகு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. ஃப்யூச்சரில் இப்போ உங்களுக்கு வயசு 30ன்னு வச்சுக்கோங்க, 60 70 ஆனாலும் முதுகுத்தண்டு திடமாக இருக்கும். அப்போ இவ்வளவு அற்புதமான பலன்களை தருகின்ற இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் முதுகு முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு சில முத்திரைகள் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் பண்ண போகிறோம். இப்போ அந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்க. முதுகு முத்திரை இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சின் முத்திரை வச்சுருக்காங்க. வலது கை எந்த மாதிரி அணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முதுகு முத்திரையின் மூலமாக நடுமுதுகு, அடிமுதுகு, கழுத்து முதுகு 3 பகுதிகளில் நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த பகுதிகளில் வீக்கம் இருந்தாலும் இந்த முதிரையின் மூலமாக அது சரி செய்யப்படுகின்றது. முதுகெலும்பை திடப்படுத்துகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ முதுகில் வீக்கம் உள்ளவங்க, அதிக வலி உள்ளவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 5 முறை பண்ணிக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். முதுகு தண்டுவடத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இந்த முதிரையின் மூலமாக சரி செய்யப்படுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இருந்தால்தான் நமக்கு கழுத்து முதுகு வலி, கழுத்து முதுகு பகுதியில் வீக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த முத்திரை நுரையீரலை திடப்படுத்துகின்றது. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராணாற்றலை கொடுக்கும். கழுத்து பகுதியில் வீக்கம் வராமல், கழுத்து தசை பகுதியில் வீக்கம் வராமல் பாதுகாக்கப்படுகின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ முதுகு முத்திரை, இடதுகை சின் முத்திரை, வலதுகை எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு 3 பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். நுரையீரலுக்கு நல்ல சக்தி கிடைக்கின்றது. கழுத்து முதுகு சிறப்பாக நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. 2 கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. நல்லா inhale and exhale 5 times.
Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் பர்வட்டாசனம். மெதுவாக ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. நல்லா inhale and exhale. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. நல்லா inhale and exhale 5 times. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. வந்துட்டு புஜங்காசனம். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல குப்புற பொறுமையாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள இழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out பண்ணிகிட்டே மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ அதிக முதுகெலும்பு வீக்கம் உள்ளவங்க இந்த ஆசனம் முயற்சி பண்ண வேண்டாம், புஜங்காசனம் செய்ய வேண்டாம். மற்ற முத்திரைகள் பர்வட்டாசனம் பொறுமையாக சுகாசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. முதுகு தண்டு திடமாக இருக்கும். முதுகு பகுதியில் ஏற்படுகின்ற வீக்கம், கட்டிகள் கரையக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.